பார்த்து பார்த்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு மாங்காய் பறிக்க போகிறோம். அது இங்கே மரத்து மேலே இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா இது அடை மாங்காய். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா பெரிய மாங்காவாக இருக்குது பாருங்க. பால் படாமல் பறிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான்.
பாருங்கள், மாங்காய் பறிச்சாச்சு. இப்போ தான் ஃபஸ்ட்டு பறிச்சிருக்கோம். இந்த வருஷத்துக்கு 2 காய் பறிச்சிருக்கோம். நிறையா இருக்குது. இப்போ இதுதான் நல்லா பெருசாக வந்திருக்கு. இது வந்து ஒட்டு மாங்காய் கிடையாது, இது கிளிமூக்கு மாங்காய் சைஸ். இது பாருங்க, இப்படி மூக்கு நட்டு நிற்குதுல்ல, அதனால் இதுக்கு பேர் கிளிமூக்கு மாங்காய். இப்போ இதை கட் பண்ண போகிறோம்.
அம்மா என்னம்மா?
முருங்கைக்காய்.
நான் தான் பார்த்தேம்மா. நான் தான் பார்த்தேம்மா. நான் தான் பார்த்தேம்மா. போ.
மாங்காய் நம்ம மரத்தில் புதுசாக மாங்காய் பறிச்சிருக்கோம். கிளிமூக்கு மாங்காய் பறித்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறிச்சிருக்கோம். அது 10-15 காய் கிடக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பறித்து இப்போ சாம்பாரில் போட போகிறோம். ஒரு பாதி மட்டும் போட போகிறோம். மிச்சம்னா மீன் ஆனத்துக்கு போகிறதுக்காக வச்சுருக்கோம்.
சாம்பார்ல போட போறோமா?
கொஞ்சம் ஒரு பாதி தான் போட போகிறோம். மிச்சம் இந்த பாருங்க இருக்குது, மீனானங்காய் போட போகிறோம். போடுவோம். இங்க பாருங்க, இது மூக்கு இப்படி இருக்கனால தான் இதுக்கு கிளி மூக்கு மாங்காய். பாருங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு பறிச்சிருக்கோம்.